கோவையில் காவல்துறையின் அனுமதியின்றி ஆர்ப்பாட்டம் செய்ய முயன்ற இந்து மக்கள் கட்சித் தலைவர் அர்ஜுன் சம்பத் கைது செய்யப்பட்டுள்ளார்.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு இங்க பாரு, நமக்காக அம்பட்டு பெண்ணும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
டேய், என்னடா புறம்போக்கு இடத்துல பட்டா போட்ட மாதிரி உட்காந்துட்டு இருக்கிற?
போங்கப்பா போங்க, எல்லாரும் பத்து பைசா போட்டு போங்க, இல்லைன்னா என் பணத்தை தாண்டி தான் போகணும்.
டேய், நம்ம கட்சியில சிறப்பா வரமாட்டேன் வரமாட்டேன்னு வம்பு பண்ண ஒரு அஞ்சு பேரை வழுக்கு டைமா சத்தமே எங்க அவனுங்க?
இந்த வந்திருக்காங்க.
வாங்க வாங்க வாங்க.
என் பின்னால ஒரு அரசு இருக்குடா, என் மேல கை வச்சுனா நாலு பேர் தீ குளிப்பா, நாலாயிரம் பஸ் ஏறியும், நாற்பதாயிரம் பேர் ஸ்ட்ரைக் பண்ணுவா, தமிழ்நாடு ஸ்தம்பித்து போகும்டா.
வாங்க, போற இடமும் போர்க்களம், அங்க புறமுதுக காட்டிட்டு ஓடாம கடைசி வரைக்கும் என் கூட இருப்பீங்கன்னு சத்தியம் பண்ணுங்க. என்ன கேப்பு? ஓ, இந்த கேப்பு தான் எனக்கு வைக்க போற ஆப்பா.
இந்த படை போதுமா? வேணுமா? இந்த படை போதுமா? வேணுமா? அஞ்சு ரூபா கொடுப்பீங்களா? இந்த படை போதுமா?
இன்ஸ்பெக்டர் சார், இந்த ஜென்மத்தை மட்டும் தனி ஜெயில கொண்டு போய் அடைங்க, மத்த கைதிகளோட சேர்த்துறாதீங்க, அவங்க எல்லாத்தையும் கருத்து வச்சிருவான்.
காத்திடுவோம், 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 தமிழகத்தை காத்திடுவோம்.
வாடா, தமிழ்நாட்டை கூறு போட நினைக்கிற நீங்க எல்லாம் தமிழின ஒற்றுமைக்காக பாடுபடுறீங்கல்ல?
காத்திடுவோம், தமிழகத்தை காத்திடுவோம், தமிழகத்தை. பொய் வழக்கு போடாத.
இருங்க இருங்க, இப்பெல்லாம் நீங்க பிச்சைக்காரங்க இல்லையா, கட்சிக்காரங்க. போலீஸ் ஒண்ணும் பண்ணாது.
போடாதே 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 போடாதே, பொய் வழக்கு போடாதே, பொய் வழக்கு போடாதே.
எதுக்கு சார் கூப்பிட்டீங்க?
அரெஸ்ட் பண்ண சொல்லி ஆர்டர் வந்துடுச்சு, எல்லாரும் வண்டியில ஏறுங்க.
அரெஸ்ட்னு தெரிஞ்சு அசிங்கமாயிடும்.
அண்ணே, ஹோட்டல்ல பார்சல் கட்டுற பேப்பர் தீர்ந்து போச்சா? வண்டியில ஏறுங்க, போய் சாப்பிட்டு வந்துடலாம்.
சார், வண்டி எங்க விடுறது? முதல்ல வாட்டர் வாஷ்க்கு விடு.
கோயம்புத்தூரே ஸ்தம்பிக்கிற அளவுக்கு அர்ஜுன் சம்பத் ஒரு எட்டு பேரை கூட்டு போய் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை பண்ணி,
இவனுக்கு தான் நீங்க சொன்ன மெம்பர்ஸா? ரொம்ப டேமேஜா இருக்கானுங்களே.
நம்ம கொடுக்குற அஞ்சுக்கு பத்துக்கும் அமெரிக்கால இருந்து ஆளை கூட்டு வர முடியும். அதான் அம்மன் கோயிலும் தள்ளிட்டு வந்துட்டேன். கட்சி கொடியை கொடுத்து கவர் பண்ணு.
அந்த போராட்டத்துக்கு போன கைது பண்ணும் பொழுது ஒருத்தர் சிங்கிளா மாட்டிக்கிட்டாப்ல. அவர் யாருன்னா, சார் என்னன்னே தெரியாது சார் எனக்கு சார், நான் sir driver sir sir driver sir அப்படின்னு சொல்லி வண்டியில ஏறாப்ல.
driver sir
ஐயா, தண்ணி கேன் போட வந்தேன்.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களா?
என்ன
இங்க வாங்க பாஸ், நம்ம அடி வாங்குறது சகசம் தானே, பயந்தா தொழில் பண்ண முடியுமா?
அட பாவி, உன் முகரைய முடிச்சா கூட பாக்கலையேடா.
அது என்ன கண்டன ஆர்ப்பாட்டம்னாங்க, அவர் பையனை கைது பண்ணிட்டாங்களாம்.
என்னது, இளைய தளபதி விஜய் தாக்கப்பட்டாரா?
எதுக்கு கைது பண்றாங்க?
இப்போ பொறுக்கித்தனம் பண்றது மாதிரி நடு ரோட்ல நின்னுட்டு பொறுக்கி மாதிரி பேசினா கைது பண்ணுவாங்களா? பண்ண மாட்டாங்க.
டெஃபினெட்லி.
எத்தனை பொறுக்கி?
நாலு பொறுக்கி சார்.
அதே சார் நீங்க என்றீங்க.
சில பேரை பார்த்தாலும்
அவரை மொத்த பார்த்தாலே அட்டாக் பண்ணு தோணுது.
அதனா பார்த்தாலே அடிக்கணும் போல இருக்குன்றா.
அட நம்பியா, பார்த்தாலே அடிக்கணும் போல இருந்துச்சு.
பார்த்தாலே எப்பறம் ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும்.
பாரு பாரு தம்பி.
யார முறைக்கிறா? முறைக்கிற மாதிரி தான் இருக்கு.
ஒரு பஜார் வீதிக்கு வந்தா கூட ஒரு இருபது இருபத்தஞ்சு மக்கள் இருப்பாங்க. ஒரு ஆறே முக்கால் பேர் போய் என்ன பண்றது?
தலைவரே, கல்யாணத்துக்கு மோளம் வாசிக்கிறவங்க கூட அஞ்சாறு பேரை சேர்ந்து வராங்க. கட்சி சார்பா தரணும்னு இப்படி ரெண்டே பேர் உட்காந்தா எப்படி?
யோ, இந்த விழுந்து கிடக்கிற சமூக ஆர்வலர்கள் அத்தனை பேர்த்தையும் தூக்கி வண்டியில போடுங்கயா.
சாலையை மறுத்து மறித்து சாலையில் படுத்து போராட்டத்தில் ஈடுபட்ட அர்ஜுன் சம்பத் தற்பொழுது காவலர்களால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
இவனெல்லாம் ஜெயில போடாதீங்க. ஐம்பது அறுபது பேர் சாப்பிட வேண்டிய சாப்பாட்டை ஓண்டியால தின்னு தீர்த்துடுவான். எங்க சைக்கிள் கம்பெனில வேலைக்கு சேர்த்து விடுங்க.
சாலையில் படுத்து போராட்டத்தில் ஈடுபட்ட அர்ஜுன் சம்பத் குண்டுக்கட்டாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
லைஃப்ல ஒரு லெவலுக்கு மேல போயிட்டாலே போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட் அடிக்கடி போவோம் வருவோம். இதெல்லாம் ரிலேஷன்ஷிப் வீடு மாதிரிடா. என் லெவலே வேறடா. டேய் போடா.
காவல்துறையினர் தொடர்ந்து அவர்களை அந்த போராட்டத்தை கைவிட்டு செல்லுமாறு கூறிய நிலையில் அவர் சாலையில் படுத்து போராட்டத்தில் ஈடுபட்டதை தொடர்ந்து அவரை குண்டுகட்டாக தூக்கி காவல்துறையினர் கைது செய்தனர்.
தனது மகன் ஓம்கார் பாலாஜியை பிட்பாக்கெட்டை போல கையில் ஸ்லேட்டை கொடுத்து நிற்க வைத்து போலீசார் புகைப்படம் எடுத்து அசிங்கப்படுத்தி இருப்பதாக
இருந்தாலும் மூணு வேளையும் பிரியாணியா போட்டாங்கண்ணா. இவன் ஒருத்தன்.
இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் குற்றம் சாட்டியிருக்கிறார்.
என்ன பண்ணா என் கட்சிக்காரன்? என்னையா தப்பு பண்ணா? அதை விட்டுவிட்டு ஐம்பது பேர் சேர்ந்த ஆட்டோல வந்து என் கட்சிக்காரன் அந்த ஸ்பாட்ல வச்சு துவ துவச்சிருக்கீங்க நீங்க.
நீதிமன்ற காவலில் ஓம்கார் பாலாஜி அடைக்கப்பட்டுள்ள நிலையில் போலீசாரின் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன?
அப்புறம் என்ன, ஆரம்பிக்க வேண்டியதானே? இப்ப எல்லாருக்கும் திருப்தி தானே?
இந்து மக்கள் கட்சி இளைஞரணி மாநில தலைவருமான ஓம்கார் பாலாஜி nakkeeran ஆசிரியர் கோபால் நாக்கை அறுக்க வேண்டும் என சர்ச்சைக்குரிய வகையில் பேசியிருந்தார்.
அட அறிவு கிட்ட மூதேவி, ஏண்டா இந்த மாதிரி புக் எழுதுனா போலீஸ் உன்னை தேடாம ஜனாதிபதி அவார்டா தருவாங்க?
இதனையடுத்து அவர் கோவை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார்.
ஒரு சிங்கத்தை கூண்டில் அடைக்கிறாங்களே.
என்னடா அடிமை பெண் எம்ஜிஆர் மாதிரி உருமுற? பிச்சிருவோம் பிச்சு.
நீதிமன்றத்தில் இருந்து சிறைக்கு அழைத்துச் செல்லும் வழியில் பேசிய ஓம்கார் பாலாஜி, கோவை காவல்துறை தன்னை குற்றவாளி போல் நிற்க வைத்து புகைப்படம் எடுத்ததாக குற்றம் சாட்டினார்.
வச்சு அவனை ரவுண்டு பண்ணி பார்த்தேன்னு வச்சுக்க, போகி கொளுத்துல சைக்கிள் டயர் மாதிரியே இருப்பான்டா.
இது மனித உரிமை மீறல் என குறிப்பிட்டார்.
குத்த வச்சு போட்டோ எடுத்தாங்க அக்யூஸ்ட் மாதிரி, மனித உரிமை மீறல் இது.
நீ என்னடா நாட்டு சுதந்திரத்துக்கடா போராட்டு போனா திருட்டு பையன்டா நீ, நீ ஒரு திருடன்.
அங்கு வந்த இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் ஓம்கார் பாலாஜியை ரெகுலர் கிரிமினல் போல கையில் ஸ்லேட்டை கொடுத்து பிக் பாக்கெட் திருடர்களை நிறுத்துவது போல நிற்கச் செய்து போலீசார் புகைப்படம் எடுத்திருக்கின்றனர் என்றும் குற்றம் சாட்டினார்.
தெருப்பொறிக்கு மாதிரி லுங்கி சட்டை போட்டு வந்து சார்ஜ் ஷீட்டை கிழிச்சு போடுறிய, உனக்கெல்லாம் வெக்கமா?
உனக்கு ஏன் கேட்டீங்கன்னா
மன உளைச்சல் எப்படி பண்றாங்கன்னா, அவரை வந்து ஓம்கார் பாலாஜிய ஒரு வேற மாதிரி ஒரு ட்ரெஸ் போட்டு ஏதோ ரெகுலர் கிரிமினல் மாதிரி அவருக்கு வந்து கையில ஒரு ஸ்லேட்டை கொடுத்து அதுல அவருடைய பேரை எழுதி இந்த கிரைம் நம்பர்லாம் எழுதி இந்த பிக் பாக்கெட்டு திருடர்கள் இவங்களெல்லாம் ஸ்லேட் பிடிச்சிட்டு நிக்க வைக்கிற மாதிரி நிக்க வச்சு படம் எடுத்து அந்த படத்தை உடனே Nakkeeran, யூடியூப் ரூட்டர்ஸ் போன்ற அந்த ஊடகங்களுக்கு அனுப்பி அவங்களுக்கு போட்டோ எடுத்து கொடுக்கறதும் காவல்துறைக்கு வேலையா?
ஒவ்வொரு அப்பனும் நாட்டுல தான் பிள்ளைங்களுக்கு டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், நாட்டை காப்பாத்துறதுக்காக மிலிட்டரியில சேரணும்னு சொல்லுவான். இவங்க அப்பா என்ன சொல்லியிருக்கிறான்? அடுத்தவன் மூட்டை உடைச்சு அதுல நீ பெரிய மேதை ஆகணும்னு சொல்லியிருக்கான். ஊருக்குள்ள இவன மாதிரி பத்து புள்ளையும் நாலு அப்பனும் இருந்தா ஊரே ஜெயில் ஆயிடுமே.
அவமானப்படுத்தக்கூடிய நோக்கத்தோடு இதை செய்கிறார்கள்.
ஆமா, இவர் அயல் நாட்டு லீடரு, இவரை குண்டு வச்சு கொல்றாங்க. ஏண்டா நாய, உன்னை சாவடிக்கிறதுக்கு சேவிங் பண்ணி போட்ட பாதி பிளேடு பத்தாது.
இத்தகைய அவமானங்களுக்கெல்லாம் நாங்கள் ஒருபோதும் நாங்கள் பணிந்து போக மாட்டோம்.
அது போய் ரொம்ப நாளா சின்னமா இருக்கும்.
எங்களுடைய அறப்பணி தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மறுபடியும் வியாபாரம் பண்ணுவியா?
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.